திரு இந்திரகுமார், இந்த பரப்புரை களத்துல எது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கலாம்?
இல்லை, இந்த பரப்புரை என்பது முழுக்க முழுக்க ஒன்றியத்தில் யார் ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும் அப்படின்றத முன்வைத்து தான் நடத்தப்படுகிறது.
ம்
BJP ஆட்சி தொடர வேண்டுமா கூடாதா அப்படின்றது குறித்து முடிவெடுக்கும் தேர்தலாகத்தான் india முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சாரம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
தமிழ்நாட்டில் குறிப்பாக திமுக, அதிமுக மற்றும் பாஜக இந்த எல்லா பரப்புரையும் எடுத்து பார்த்தாலும் திமுக முன்வைத்திருக்கக்கூடிய அந்த பரப்புரை அப்படின்றது பாஜகவுடனான ஒரு கொள்கை போர் அப்படின்னு திமுக தலைவர் பிரகடனப்படுத்துறாரு. இல்ல இது வெறும் நிர்வாக சிக்கல் தான் அப்படின்ற ரேஞ்சில் அதிமுக டீல் பண்ணுது. ஏன்னா அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, நான் ராயபுரத்துல முடிசூடா மன்னனா இருந்தேன், ஆனா பாருங்க BJP யோட கூட்டணி வச்சு எல்லாமே நாசமா போச்சு, இவங்களாலதான் நான் தோத்தே போனேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஒடுக்கப்படுறதோ, அல்லது மணிப்பூர்ல பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டதோ, அல்லது india முழுவதும் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக பழங்குடியின அல்லது இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு அல்லது விலைவாசி உயர்வு என்று எந்த பிரச்சனை பத்தி எந்த கவலையும் இல்லை. ராயபுரத்துல நீங்க தோத்து போனதான் பிரச்சனையா? அதே போலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட கூட்டணியிலிருந்து வெளியே வர்றாரு அப்படின்னா நீங்க வந்து ஸ்ட்ராங்கா பேசுங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக அறிவித்தார், நான் இதற்கு பிறகு பாஜகவோடு கூட்டணியை வைக்க மாட்டேன் அப்படின்னு. அதுல ஒரு உறுதியாக இருந்தார்.
இல்லையே, 98ல சொன்னாங்க, 2004ல கூட்டணி வச்சாரு.
அதுக்கப்புறம் இல்ல, அதற்கு பிறகு அவர் கடைசியாக
2004க்கு பிறகு வச்சதுல்ல, அப்பதான் சொன்னாங்க.
சொன்னது தீவுத்திடல்ல நடந்த கூட்டத்துல, அதுக்கப்புறம் கூட்டணி வச்சாங்க
அறிவித்தது
ஜெயலலிதா வச்சாங்க.
2004ல, அதுக்கப்புறம் வைக்கல,
2004ல அவர் கடைசியாக அந்த பிரகடனம் தான் நான்
வச்சாங்க.
இல்ல பிரகடனம் பண்ணி மாத்துனாங்க.
பார்த்தது. அந்த
எஸ், ஓகே, ஆமா, ரைட், ஓகே ஓகே,
ஜெயலலிதா மாத்துனாங்க.
சரி, ஜெயலலிதா மாத்தி இருக்கட்டும்.
வாங்க வாங்க வாங்க. ஆ, ஓகே.
பாஜகவுடனான முரண் அப்படின்றது அதிமுகவுக்கு எங்கிருந்து வருகிறது அப்படின்னா, இவங்களுடைய பிரச்சனை வந்து இங்க annamalai ன்னு ஒருத்தர் லீடரா இருக்கிறாரு, அவருக்கும் நம்மளுக்கும் செட் ஆகல அப்படின்ற டகாஃபார் மட்டும்தான்.
ம் ம்
ஏன்னா இங்க வந்து கூட்டணி குறித்து கலவரம் எல்லாம் ஏற்பட்டிருந்த காலத்துல எஸ்பி வேலுமணி வந்து டெல்லியில போயிருந்தார் அமித்ஷா அவர்களை பார்வையிடுவதற்காக.
ம் ம் ம்
நீங்க ஒருவேளை உண்மையிலேயே ஒரு அத்தாரிட்டேரியனாக தமிழ்நாடு கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான கட்சியாக தன்னைத்தானே நினைத்து கொண்டிருந்தால் நீங்க இருந்த இடத்துல இருந்து, எங்க ராயப்பேட்டையில இருந்து நீங்க அனௌன்ஸ் பண்ணிருக்கணும், இனி பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்றத. டெல்லி வரைக்கும் போய் பார்த்து அனுமதி பெற்றுவிட்டு அனுமதி பேச வேண்டிய நிர்பந்தம் எங்கிருந்து வருகிறதுன்ற அந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கு.
இந்த ரைட், இந்த ஒரு வாரம் 10 நாளா நல்லா விமர்சிக்கிறார்ல, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பாஜகவையோ மோடியவோ?
இல்ல, இப்போதுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக அறிவித்திருக்கக்கூடிய, பாஜக செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்கள் மீதான விமர்சனம், அந்த திட்டம் சரியா இருக்காது, இந்த திட்டம் சரியா இருக்காதுன்னு திட்டம் திட்டமா தான் பேசுறாரே தவிர, பாஜக என்னும் கட்சி இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சிதைவை பற்றியோ அல்லது பாஜக என்னும் கட்சி உளவியல் ரீதியாக இந்தியர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பெரும் தாக்கத்தை பற்றியோ அவருக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லையே.
ரைட், நான் கேட்கிறேன், நீங்க நினைக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசணும்னு ஏன் எதிர்பார்க்கறீங்க?
இல்ல இல்ல, நான் நினைக்கிற மாதிரி பேசணும்ன்றது இல்ல.
இல்ல, நீங்க என்ன உங்களை ஒரு அடையாளமா தான் சொல்றேன். இப்ப உங்களை மாதிரி இப்ப திமுகவினர் பலரும் கேட்கிறாங்க, திராவிட இயக்க ஆதரவாளர்களும் கேட்கிறாங்க, இந்தியாவின் ஆன்மா மீது தொடுத்திருக்கக்கூடிய தாக்குதல், அதை ஏன் எடப்பாடி பழனிசாமி பேசலன்னு நீங்க நினைக்கிற அவர் ஏன் பேசணும்?
ஏன் ஏன்னா இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் திராவிட மாடல்னு முதலமைச்சர் சொன்னதுக்கு பிறகு திராவிட மாடலை டிவைஸ் பண்ணதே நாங்க தான் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அவர்கிட்ட போய் திராவிடம் பற்றி கேட்ட போது அது அறிஞர்கள் பேச வேண்டிய டாபிக்னு சொன்னார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு தான் பேரு. அண்ணாவின் பெயரால் திராவிடத்தின் பெயரால் கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் பாஜகவை எதிர்க்க வேண்டிய புள்ளி அப்படின்றது என்னன்றது உங்களுடைய கட்சி பேரிலிருந்து வருகிறது அந்த கேள்வி. நீங்கள் ஆதர்சமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவரிடமிருந்து வருகிறது அந்த கேள்வி. அது நானோ அல்லது வந்து யாரோ ஒருத்தரோ கேட்கக்கூடிய கேள்வி அல்ல, அது அண்ணா எழுப்பிய கேள்வி. அண்ணா வந்து இன்றைக்கு பாஜக ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சிக்கல்களை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசி இருக்கிறாரே, அந்த கேள்வியில இருந்தா நான் கேட்கிறேனே தவிர எடப்பாடி பழனிசாமியை கார்னர் பண்ணுன்றதுக்காக திமுகவின் கேள்வி எடுத்து கேட்க வேண்டியது என்னுடைய நோக்கமோ அல்லது சக பத்திரிகையாளருடைய நோக்கமோ அல்ல. பாஜக எதிர்ப்பு அப்படின்றத அவர் என்ன புரிஞ்சிட்டு இருக்கிறாருன்றதான் என்னுடைய கேள்வி. ரெண்டாவது வந்து இதுல தமிழ்மணி சார் குறிப்பிட்டாரு, எல்லாமே பழையதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாரு. பழசு அப்படின்றதுனால வந்து ஒரு விஷயத்தை வந்து நிராகரிச்சிடணுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன் அதிமுக ரெட்டலைன்னு ஒரு சின்னம் வச்சிருக்கு, ரெட்டலை வந்து ஒரு பழைய சின்னம் தான். பழைய சின்னம்ன்றதுனால அதை தூக்கி போட்டுட்டு புதிய சின்னம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாங்களா? அப்ப அப்படி தேவையில்லை. ஒரு கட்சி கொள்கையை அறிவிக்கிறது அப்படின்னா அந்த கொள்கைக்காக அந்த கட்சி உழைக்கிறது, அதற்கு வேலை பார்க்கிறது, செயல் திட்டம் வகுக்கிறது, அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் பிரச்சாரம் செய்கிறது, அதிலிருந்து எழுந்து வந்திருக்கிறது. தமிழ்மணி அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடம் அப்படின்ற அந்த கருத்தியலை வந்து மறுக்க மாட்டார் அப்படின்னு நான் நம்புகிறேன். தமிழ்நாட்டில் திராவிடம் அப்படின்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி பேசும் பொழுது பெரியாரும் அண்ணாவும் சொன்னது என்ன? மக்களிடம் செல், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள், அவர்களோடு உரையாடு, அவர்களிடமிருந்து நீ ஒரு சித்தாந்தத்தை வந்து பயிற்சி செய்து அவர்களுக்கு போய் கற்பி அப்படின்னு சொல்றாரு. அப்போ மக்கள் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது எல்லாரையும் ஒரு விஷயத்தை கன்வின்ஸ் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். 2010 காங்கிரசுடைய கேபினெட்ல ஒரு முடிவு எடுக்கப்படுது. என்னன்னு, இலவசமாக பிபிஎல் ஃபேமிலிஸ், அதாவது வந்து பிலோ பாவர்ட்டி லைன் ஃபேமிலிஸ்க்கு, வறுமை கோட்டு கீழ் இருப்பவர்களுக்கு இலவசமாக கேஸ் சிலிண்டர் கொடுப்பதுன்ற திட்டத்தை 2010 ministry of petroleum Veerappa Moily அவர்கள் வந்து ப்ரொபோஸ் பண்றாரு. அப்போ காங்கிரஸ் இருந்தவர்கள் வந்து இலவசமாக அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மாறாக நம்ம சப்சிடி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. 2 வருஷம் பேச்சுவார்த்தை நடக்கிறது. 2012 6 சிலிண்டர் மானிய விலையில் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அது 9 சிலிண்டராக மாற்றப்படுகிறது. 2014 ஜனவரி மாதத்துல 12 சிலிண்டரும் மானிய விலையில் வழங்கப்படும் அப்படின்னு காங்கிரஸ் முடிவெடுக்கிறது.
ஓகே.
அப்போ ஒரு முடிவை எடுப்பதற்கு எல்லாரும் கன்வின்ஸ் ஆகணும், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சித்தாந்தமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய கருத்தாக அதை வடிவமைக்க வேண்டும் இல்லையா? அப்போ மாநில சுயாட்சி அப்படின்றது வந்து பழசு, இப்போ வந்து ஏன் கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னா கச்சத்தீவு கூட தான் பழசு, எதுக்காக எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு? கச்சத்தீவு பழசு தானே, எதுக்காக மோடி வந்து பேசிட்டு போறாரு? ராமர் கோயில் வந்து 500 வருஷத்துக்கு பழசுன்றாங்களே, எதுக்கு அதை பத்தி பேசுறாரு? ஜெயலலிதா எதுக்கு கரசேவைக்கு ஆள் அனுப்புனாங்க? KP Munusamy நான் கரசேவைக்கு போயிட்டு வந்த ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பேசுறாரு? பழசை எதுக்கு திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கணும்? அப்ப பழசுன்றதுனால உன்னை பேசாம விடணும் அப்படின்றது வந்து மக்களுக்கே எதிரான ஒரு கருத்து. மக்களுக்கு அதை ஏற்படுத்தும் வகையில ஒரு கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கு. ஒண்ணும் இல்ல, திமுக அதை தொடர்ந்து பேசியதனுடைய வெளிப்பாடு இது. முரசொலியில் இருக்குன்னு சொன்னார் இல்லையா?
முரசொலியில் இடம்பெற்ற ஒரு கருத்து இன்றைக்கு காங்கிரசின் தேர்தல் அறிக்கைக்கு வந்து சேர்ந்திருக்கிறது.
ம் ம்
இதற்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய காலம் அப்படின்றது வந்து 50 ஆண்டுகளாக இருக்கலாம்.
சரி.
ஆனால் இந்த மாற்றம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. 1974 தமிழ்நாடு சட்டப்பேரவையில கலைஞர் தீர்மானம் போடுகிறார்.
ம்
என்னன்னு, மாநில பட்டியலுக்கு கல்வி மாற்றப்பட வேண்டும்னு தீர்மானம் போடுறாரு.
ரைட்.
இன்னைக்கு மாநில பட்டியலுக்கு கல்வியை மாற்றி தருவோம் அப்படின்னு 2024 ராகுல் காந்தி ரிசல்யூஷன் கொடுத்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்று இருக்கிறது அப்படின்னா 50 வருட போராட்டத்துக்கு கிடைத்த பலன் அது. அந்த 50 வருட போராட்டத்தை, திராவிட இயக்கத்தினுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசுவதை அனுமதிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி சரி.
இல்ல, திராவிட மாடல் அப்படின்றது குறித்து பேசும்போது சார் ரொம்ப கோபாவேசமாக அண்ணா சொல்லாத கருத்துக்களை எல்லாம் சொன்னதாகவும், அண்ணா கருத்துக்களை எல்லாம் ஒரு சில கட்சிகள் மறைத்து விட்டதாகவும், அண்ணா படைப்புகள் எதுவும் மறைக்கப்படவில்லை, அண்ணாவின் படைப்புகள் எல்லாம் நாட்டடிமையாக்கப்பட்டிருக்கின்றன, அண்ணாவின் படைப்புகள் எல்லாம் இன்றைக்கும் கூட இணையதளங்களில் பல்வேறு இணையதளங்கள் இருக்கின்றன, அண்ணாவின் படைப்புகளாக இருக்கட்டும் எல்லாமே இணையதளத்தில் இப்போதும் டெக்ஸ்ட் ஃபார்மட்லேயே இருக்கிறது, தேடி எடுத்து படித்து தெரிந்து கொள்ளலாம். திமுக வைத்திருக்கக்கூடிய இதுலையா இருக்கட்டும், அறிவாலயத்திலே புத்தக விற்பனை நிலையம் இருக்கிறது, பெரியார் திடலில் புத்தக விற்பனை நிலையம் இருக்கிறது, அண்ணாவின் தொகுப்புகளில் எல்லா கருத்துக்களும் வெளிப்படையாக இருக்கிறது. சார் சொன்ன அந்த வார்த்தைகள் அண்ணாவின் புத்தகத்தில் எங்க இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல, நானும் படித்திருக்கிறேன். அண்ணா திராவிட மாடல்னு சொன்னாரா, உடனே நீங்க ஏன் இதை சொல்றீங்க அப்படின்னு கேட்டாரு.
ஒரே ஒரு நிமிஷம். அதனால தான் நான் சொன்னேன், அந்த புத்தகங்கள்லாம் செகண்ட் எடிஷன் இல்லாமல் அழிச்சிட்டீங்கன்னு சொன்னேன்.
அப்படி அதாவது சார், நான் வேண்டாம் சார், நான் வந்து சபை நாகரிகம் கருதி சில கருத்துக்களை எல்லாம் தவிர்த்துக்கிறேன். இதோட நான் சாரோட இந்த கருத்துக்கு நான் முடிச்சுட்டு இப்ப பொதுவாக திராவிட மாடல் அப்படின்றது குறித்து பேசும்போது அண்ணா திராவிட மாடல்னு சொன்னாரா அப்படின்னு கேட்டாரு.
ம் ம் ம்
ஒரே ஒரு கருத்து நான் மக்களை நோக்கி கேட்க விரும்புறேன்.
ம்
அண்ணா மாநில சுயாட்சி கேட்டாரா இல்லையா? அண்ணா கேட்டாரா இல்லையான்றது மக்களுக்கு தெரியும். மக்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு உண்மையை சட்டமன்றத்திலே வச்சு மறுக்குது அதிமுக. அதிமுக 1974 சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானம் போட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா மாநில சுயாட்சியே கேட்கல, கொஞ்சம் கூடுதல் உரிமை கேட்டாரே தவிர மாநிலத்துக்கு சுயாட்சின்னு ஒண்ணு கேட்கல அப்படின்னு சொன்னாங்க அதிமுக காரர்கள். அந்த வழியில சார் வந்து வேறு ஒன்றாக இன்றைக்கு அதிமுக எப்படி பரிணமித்துக் கொண்டிருக்கிறதோ அதே போல சாரும் பரிணமித்து பேசுறாரா அப்படின்றது எனக்கு தெரியவில்லை. ரெண்டாவது வந்து சார் சொன்னாரு, ரவீந்திரன் சார் சொன்னாரு, யார் உருவாக்கி சீமானிடம் வந்தது நாம் தமிழர் கட்சி, தானே உருவாக்கி தானே முயற்சி செய்து தானே இன்றைக்கு அதை வலிமைப்படுத்தி இருப்பதாக சொல்றாங்க. 7% இருக்கட்டும், 8% இருக்கட்டும், seeman தமிழ்நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது என்ன அப்படின்னா பிரச்சாரத்தில் முந்தி நிற்கிறார். வாய்க்கு வந்ததை உளறுவது எல்லாம் பிரச்சாரத்தில் முந்தி நிற்பது அல்ல. annamalai கூட இன்றைக்கு உளறி இருக்கிறார். லட்சுமி மேம் சொன்னது போல ரொம்ப சரியா சொன்னாங்க, தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளை இன்றைக்கும் பாஜக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது என்று மேம் சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் என்று கட்சியின் பெயரை வைத்துக் கொண்டு தமிழர்களை உள்ளடக்கிய ஒரு அரசியலை பேச தெரியாத ஒரு நபராக seeman இன்றைக்கும் வாய் பிதற்றலை சொல்லிக் கொண்டிருக்கிறாரே தவிர
ஏன் கடுமையான வார்த்தையை பேசுறீங்க? என்ன
இல்ல
சீமானுக்கு லாபம்,
இருந்தாலும் அவர் வந்து
பிதற்றல் அப்படின்றது கடினமான
சீமானை பத்தி பேசுறது லாபம்,
ஏன் இல்ல
வார்த்தையெல்லாம்
லாபப்படுத்துறாரு.
இல்ல அப்பயே நீங்க வந்து உளறுவதுன்னு சொன்னீங்க, பிதற்றல்
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம், லாபப்படுத்துறாரு.
இல்ல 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 இல்ல
அப்படிங்கிறீங்க.
ஏன் அப்படி?
லாபப்படுத்த மாட்டார், கில்லிங் சைலன்ஸ் பண்ணுவார்.
பிதற்றல் அப்படின்றதுல வந்து என்ன தவறான?
ம்
தம்பி லாபப்படுத்துறது seeman உக்கு லாபம்.
சரி, ஓகே, முடிங்க முடிங்க.
பரவாயில்ல, யாருக்குனாலும் லாபமா இருக்கட்டும், மக்கள் அறிவுள்ளவர்கள், மக்கள் அறிவோடு ஓட்டு போடுவார்கள் அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் தெளிவு செய்வார்கள் யாருக்கு ஓட்டு போட போறோம் அப்படின்றத.
ஓகே ஓகே ஓகே, சுருக்கமா சுருக்கமா.
ரெண்டாவது, ராமசாமி ஐயப்பன் சார் சுருக்கமா முடிச்சிடறேன்.
ம்
ராமசாமி ஐயப்பன் சார் சொன்னாரு, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை ரொம்ப ஸ்ட்ரிக்டா அமல்படுத்திட்டாங்கன்னு.
ம்
அவ்வளவு ஸ்ட்ரிக்டா மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை அமல்படுத்தின எலெக்ஷன் கமிஷன் வந்து மோடி அவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போகும் பொழுதும் மதத்தை தூண்டும் வகையில ஒவ்வொரு தடவையும் ரிலீஜனை இன்வோக் பண்ணி அவர் பேசுறாரு. இப்படி எல்லாம் ரிலீஜனை இன்வோக் பண்ணி அவர் பேசுறதுக்கு RPA act 1951ல section 125 promoting enmity between classes in connection with election அப்படின்றதன் அடிப்படையில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு சரத்துக்கள் இருக்கிறது.
ஓகே,
உண்மையிலேயே எலெக்ஷன் கமிஷன் வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை வந்து தீவிரமாக அமல்படுத்தினால் என்னென்னவெல்லாம் விளைவுகளை யாரெல்லாம் சந்திக்க நேரிடும் அப்படின்றத இந்த எலெக்ஷன் முடிவுகளுக்கு பிறகு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரைட் ரைட், நன்றி.